அனைவருக்கும் வணக்கம். வீரமங்கை வேலுநாச்சியார் கண்ணிமைக்கும் நேரத்தில் கூரிய குத்துவாள் கொண்டு சீறிப்பாயும் புலியின் வேகத்தை நிறுத்தும் வல்லமை பெற்றவர் ஒருவர். பெண்கள் என்றால் வீட்டில் அடைந்திருக்க வேண்டும், கணவன் இறந்த பின் உடன்கட்டை ஏறி உயர்ந்துரைக்க வேண்டும் என்ற காலத்தின் மாற்றத்தை மண்ணிலும் மனதிலும் விதைத்த புதுமை பெண். புணரி நீராடி முளரி தோல் தொடுத்து களரி வதம் புரிய வந்தாலோ வளரி படையாவும் சிதறி ஓடி செய்தாலோ என்ற வரிகளுக்கு உயிர் தர தமிழக மண் கண்டெடுத்த புரட்சி பெண். போர்க்களத்தில் எதிர்வரும் அனைவரையும் தோற்கடித்து மாய்ந்து மடியச் செய்யும் வீரம், ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்துக்கு எதிராக மக்களை காக்கும் விவேகம், மருது பாண்டியர்களின் விசுவாசம் என இவரின் சரித்திரம் பெருமைகளால் வலிமை பெறுகிறது. பெண்களுக்கு முன்னோடியாகவும் மனதில் தைரியத்தை விதைத்த வீர தாயாகவும் பதினெட்டாம் நூற்றாண்டில் இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஆண்களுக்கு இணையாக களம் இறங்கி போரிட்ட முதல் பெண் வீரமங்கையாகவும் மக்கள் மனதில் வாழும் ஒருவர் வேலுநாச்சியார். வேலுநாச்சியார் என்ற பெயரை கேட்டால் அவரின் வீரமும் அவர் ஆங்கிலேயர்களை எதிர்த்து நடத்திய போர்களும் தான் நினைவுக்கு வரும். ராமநாதபுரம் அருகிலுள்ள சக்கந்தி என்னும் ஊரில் வேலுநாச்சியார் பிறந்தார். இவரது தந்தை ராமநாத முன்னன் மன்னன் முத்துவிஜய ரகுநாத செல்லத்துரை சேதுபதி, தாய் முத்தாத்தாள் நாச்சியார். சிறு வயதில் வேலுநாச்சியாருக்கு தெரிந்த மூன்றெழுத்து வார்த்தை வீரம், தெரியாத மூன்றெழுத்து வார்த்தை பயம். குழந்தை பருவத்தில் இருந்து வாள்வீச்சு, கத்தி வீச்சு, வில்வித்தை, குதிரையேற்றம், யானையேற்றம், ஈட்டி எறிதல் போன்ற பயிற்சிகளில் ஆர்வமாகவும் தீவிரமாகவும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட வேலுநாச்சியார் படிப்பிலும் பெயர் பெற்றார். ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களும் இவருக்கு அத்துபடி. தமிழ் மட்டுமல்லாமல் ஆங்கிலம், உருது போன்ற ஏழு மொழிகளில் தேர்ச்சி பெற்ற பன்மொழி வித்தகர் சகலகலாவல்லி வேலுநாச்சியார். ரத்தத்தில் ஊறிய துணிவுடன் வளர்ந்த வேலுநாச்சியார் பருவ வயதடைந்ததும் திருமணம் முடிக்க விழைந்தனர். இவரது அழகிலும் அறிவிலும் வீரத்திலும் மனதை பறிகொடுத்து சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதர் வேலுநாச்சியாரை மணமுடித்தார். திருமணத்திற்கு பின் தனது தாய் வீடான சக்கந்தியை விட்டு சிவகங்கை சென்றார். அந்நாட்டின் பட்டத்து ராணியாக சுடர் மிகுந்து விளங்கினார். இவர்களது அன்புக்கு அடையாளமாக ஒரு மகள் பிறந்தார். வெள்ளை நாச்சியார் என்று பெயர் சூட்டி சீரும் சிறப்புமாக வளர்ந்து வந்தார். அவர்களது நல்லாட்சிக்கு பிரதானிய தாண்டவராய பிள்ளை மற்றும் மருது சகோதரர்கள் பக்கபலமாய் இருந்து வந்தனர்.
முத்துவடுகநாதர் தன் ஆட்சியை ஆங்கிலேயர்கள் கீழ் கொண்டு வர மறுத்துவிட்டார். ஆற்காட்டு நவாபுக்கும் கப்பமும் கட்டுவதில்லை. இதனால் பிரிட்டிஷ் பிரபுகளும் நவாபும் முத்துவடுகநாதன் மேல் தீராத பகையை கொண்டிருந்தனர். இரு வழிபாட்டிற்கு காளையர் கோயில் சென்ற நேரத்தில் அவரை தாக்க திட்டமிட்டுக் கொண்டிருந்த ஆங்கிலேயர்களும் நவாபும் நவீன ரக ஆயுதங்களை வைத்து அவர் எதிர்பாராத நேரத்தில் அவரை சுற்றி வளைத்து கோரமாக தாக்கிக் கொன்றனர். தன் கணவர் இறந்த செய்தி கேட்டு பெரும் துயரம் அடைந்தார் வேலுநாச்சியார். காளையர் கோவிலில் சென்று தன் கணவரை பார்த்த வேலுநாச்சியாரின் இதயம் சுக்கு நூறாக நொறுங்கியது. தன் கணவரை கொன்றவர்களை பழிவாங்க வேண்டும் என்று சபதம் எடுத்தார். அரசரும் அரசியும் இல்லாத கோட்டையை நவாபும் ஆங்கிலேயர்களும் கைப்பற்றினர். எதிரி படையில் இருந்து தப்பி மருது சகோதரர்களின் உதவியுடன் வேலூர் வழியாக திண்டுக்கல் சென்றார். தந்திரமாக கணக்கு போட்டார். நவாபுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் எதிரி ஹைதர் அலி. ஹைதர் அலியிடம் படை உதவி கேட்பதாக முடிவெடுத்தார். ஹைதர் அலியிடம் உருது மொழியில் நடந்தவற்றை சொல்லி படை உதவி கேட்டார். அவரும் படை உதவி கொடுப்பதாக உறுதியளித்தார். இதேபோல் குயிலி என்ற பெண் ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்கை அழித்ததாக வரலாறு கூறுகிறது. குயிலியை உலகில் முதல் மனித ஆயுதம் என்றும் கூறலாம். வேலுநாச்சியாரின் ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் அவர் அவர் கணவரை கொன்றவர்களை வேலுநாச்சியார் தோற்கடி சிவகங்கையின் ராணியானார். ஆங்கிலேயர்களின் கொடி இறக்கப்பட்டு வேலுநாச்சியாரின் கொடி ஏற்றப்பட்டது. தனது அறுபத்தி ஆறாவது வயதில் வேலுநாச்சியார் காலமானார். காலமானாலும் சரி, என்றும் நம் மனதில் நிலைத்து நிற்கிறார். இதே போல் வேலுநாச்சியார் போல் ஒவ்வொரு பெண்களும் இருந்தால் நம் நாட்டின் முன்னேற பெண்கள் முன்னேறலாம். நன்றி, வணக்கம்.